அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு இறை பொருத்தம். உலகில் பிற மனிதர்களின் நெருக்கம், அவர்களின் பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்று நாம் பெரிதும் ஆசைப்படுகிறோம். ஒவ்வொரு செயலும் தமது விருப்பு வெறுப்புகளை தாண்டி பிறர் இதை பொருந்திக் கொள்வார்களா என்ற எண்ணமே அதிகமான மனிதர்களிடம் மேலோங்கி உள்ளது. ஆடைகள், இன்ன பிற பொருட்கள் போன்ற சாதாரண பொருட்களை கூட பிறரின் பொருத்தத்தை முன்னிறுத்தியே தேர்வு செய்யும் பழக்கம் பலரிடம் காணப்படுவது இதற்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அற்பமான இவ்வுலகில் சாதாரண மனிதனின் பொருத்தம் பெற முயற்சி செய்யும் நாம் நம்மை படைத்த இறைவனின் நம்மை இரு உலகிலும் திருப்தி கொள்வதற்காக எதை செய்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். இறை திருப்தியே மேலானது. ஏனெனில் மனிதனின் திருப்தியை விடவும், ஏன் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விடவும் சிறப்பானது எது தெரியுமா? அல்லாஹ்வுடைய திருப்திதான். இதோ அல்லாஹ் சொல்வதை பாருங்கள். அல்லாஹ்வின் திருப்தியே அனைத்தையும் விட பெரியது, சிறந்தது. அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 72. இறை திருப்தியை பெறுவது என்பது பெரும் பாக்கியமாகும். இறை திருப்திக்கு எண்ணற்ற சிறப்புகளும் மகிமைகளும் உண்டு. ஆதலால் தான் இறை திருப்தியை பெற்றோரும் அதனை பெறாதோரும் சமமாக மாட்டார்கள் என அல்லாஹ் தாலா கூறுகிறான். அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவன் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகி நரகத்தை அடைந்தவனை போன்றவனாவானா? அது சென்றடையும் இடங்களில் மிகவும் கெட்டது. அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 162. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுதினமும் பின்வரும் பிரார்த்தனையின் வாயிலாக இறை திருப்தியை கோருபவர்களாகவும் இறை கோபத்திலிருந்து பாதுகாவல் தேடக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இறைவா, உன் திருப்தியின் மூலம் உன் அதிருப்தியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். உனது மன்னிப்பின் மூலம் உனது தண்டனையை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னை என்னால் முழுமையாக புகழ இயலாது. நீ உன்னை எவ்வாறு புகழ்ந்து கொண்டாயோ அவ்வாறே இருக்கின்றாய். முஸ்லிம் 839. மேலும் அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்க பெற்றவர்கள்தான் மறுமை நாளில் மலக்குமார்களின் பரிந்துரைக்கு தகுதி பெற்றவர்கள் என திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறது. அவர்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை அவன் அறிவான். அவன் பொருந்தி கொண்டோருக்காகவே தவிர மற்றவருக்கு அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். அவர்கள் அவனது அச்சத்தால் நடுங்குவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 21 வசனம் 28. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரும் காரியங்கள் எவை என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தருகிறது. அவைகளை நமது வாழ்வில் கடைபிடித்து அல்லாவின் மகத்தான திருப்தியையும் இறை பொருத்தத்தையும் பெற முயற்சிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.